ஃபாரின் வேற போகணும், இவளுங்க வேற ஆளை காணோம். எங்க போனாலுங்கன்னு தெரியலையே. வர சொல்லி இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன பண்ணானுங்கன்னு தெரியல. வேற டைம் ஆகுது. இவளுங்க போய் கூப்பிட்டதுக்கு வேற யாருக்கு கூப்பிட்டு வந்திருக்கலாம் போல இருக்கு. சுவிட்சர்லாந்து போகணும், என்ன பண்றதுனே தெரியல. என்ன பண்ண போறாளுங்களோ இவளுங்களை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. எப்ப வர சொன்னா எப்ப வருவாளுங்கன்னு தெரியல. டைம் வேற ஆயிட்டு இருக்கு. விசா போடணும், பாஸ்போர்ட் எடுக்கணும், இன்னும் ஆளை காணுமே.
ஏக்கா எப்படி அக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னக்கா இன்னும் ஆளை காணோம்? எங்கக்கா போனீங்க? இவ்வளோ இத்தனை நாள் ஆளவே காணோம். எத்தனை நாள் உங்க வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு பார்த்து போறேன், எனக்கு தான் தெரியும். என்னக்கா ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க? முக்கியமான விஷயமோ? சொல்லுங்கக்கா சீக்கிரம். எங்க அத்தைக்காரி வேற என்ன வேலை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்திட்டே இருக்கிறா. கொடுமையோ கொடுமை, அதை ஏன் கேக்குறீங்க?
உங்க அத்தைக்காரி உன்னை கொடுமைப்படுத்துறாளோ? என்ன நினைச்சிருக்கிறாவ? இன்னும் கொடுமைப்படுத்த விடலையோ? அவளை வந்து நான் வச்சுக்கிறேன். சரி சரி, நான் உனக்கு ஒரு லக்கு கொடுக்க போறேன். என்ன லக்கு தெரியுமா? நீ சுவிட்சர்லாந்து போப் போற, ஃபாரின் போப் போற, அதுவும் ஃபேமிலியோட போப் போற. நாங்களாம் கூட வர போறோம். கவலையே படாத. உங்க அத்தைக்காரிக்கு நல்லா ஆப் பண்ணி வைக்கிறதுக்கு நாட்கள் கூடி வந்துருச்சு. சரியோ?
என்னக்கா இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க? என்ன சொல்றீங்க? நான் ஃபாரின் போக போறேனா? அது சுவிட்சர்லாந்து போக போறேனா? அடே எங்கப்பா. ஏக்கா இங்க இருக்கிற தண்டையார்பேட்டைக்கும் இங்க இருக்கிற குரோம்பேட்டை கூட என்னால போக முடியாதுக்கா. அக்கா எப்படிக்கா நீங்க இப்படி ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்துருக்கீங்க? அக்கா அக்கா எப்படிக்கா சொல்லுங்கக்கா. சுவிட்சர்லாந்து போறதுக்கு நிறைய காசு ஆகுமே, நிறைய காசு கேட்பாங்களே, அதுவும் பறக்கிற ஃப்ளைட்ல எல்லாம் போகணும். ஏக்கா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பொய் ஏதோ சொல்றீங்களோ இல்ல என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றீங்களோ?
ஏடி நெட்டவள்ளி, நான் போய் சொல்லுவேனோ? காசெல்லாம் கம்மி தான். உங்க அத்தைக்காரிட்ட சொல்லி காசை கலெக்ட் பண்ணி வை. காசெல்லாம் கம்மி தான், எல்லாத்துக்கும் காசு கம்மி தான். நம்ம போயிட்டு வந்துருவோம். சரியோ? சீக்கிரம் போய் உங்க வீட்டு விஷயத்தை சொல்லு. பாஸ்போர்ட் ஒன் வீக்ல வந்துரும். அதுக்குள்ளே நான் ரெடி ஆகணும். விசா எடுக்கணும், பாஸ்போர்ட் எடுக்கணும், எல்லா வேலையும் நான் பார்க்கணும் இல்லையா? சரி சரி, நீ கஷ்டப்பட்டு ஃபேமிலி வரதுக்காக உனக்கு ஒரு சான்ஸ் நான் கொடுக்குறேன். சரியா?
ஏக்கா என்னக்கா ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க? எப்பக்கா வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னக்கா என்ன விசேஷமா? வீட்டுக்கு விசேஷம் வச்சிருக்கீங்களா? என்ன காது குத்தா திருமணமா? ஏதோ ஒண்ணு சொல்லுங்க சீக்கிரமா. எனக்கு வேற வேலைக்கு டைம் ஆச்சுக்கா. சீக்கிரம் சொல்லுங்கக்கா.
ஏட்டி லட்சுமி, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ஏட்டி என்னடி வேலைக்கு போற? வேலைக்கு போற டைம் ஆச்சு சொல்லிட்டு இருக்க.
அதை ஏன்க்கா கேக்குறீங்க? 100 நாள் வேலைக்கு தாங்க போறேன். 100 நாள் வேலைக்கு போறது வேற என்ன வேலை இருக்கு? அதான் கவர்மெண்ட் வேலையாச்சே. அதை விட்டுட்டா அப்புறம் நம்மளுக்கு எப்படி சோறு கிடைக்கும்? கவர்மெண்ட் வேலைக்கு போனா தானக்கா நம்மளுக்கு மரியாதை. ஏதோ அந்த 100 நாள் வேலையா கவர்மெண்ட்ல இருக்குன்னு சந்தோஷமா இருக்கக்கா. அதை ஏன்க்கா கேக்குறீங்க?
ஏக்கா லட்சுமி அக்கா, 100 நாள் வேலைக்கு தானே போறீங்க? அது 9 மணிக்கு தானே போகணும், மணி 8 மணி தானே ஆகுது. அதுக்கு எதுக்கு வேலைக்கு போச்சு டைமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அக்கா ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வெளிநாட்டுக்கு போக போறோமா, அதனால தான் அக்கா கூப்பிட்டுருக்காங்க. என்னன்னு கேட்டுக்கோங்க. எல்லா விவரமா கேட்டு டிக்கெட்டுக்கெல்லாம் புக் பண்ணிருங்க அக்கா.
என்ன நெட்டவள்ளி சொல்ற? வெளிநாட்டுக்கா? ஏடி இங்க இருக்கிற மதுரைக்கே போனதில்ல டி. எங்க வீட்டுக்காரர் மதுரை கூட கூட்டிட்டு போக மாட்டாரு டி. ஏடி நெட்டவள்ளி என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல டி. என்னடி நடக்குதுங்க? வெளிநாட்டுக்கு எந்த நாட்டுக்கு போறோம்?
ஏட்டி வெளிநாட்டுக்கு போனது பார்த்ததே இல்லையோ? வெளிநாட்டு வெளிநாடு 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 வாய் இப்படி பொளக்குறிய, பொளந்து வச்சுட்டு பணம் பொளக்கிற வரமா இப்படி பொழப்பீங்க. கம்மனி வாய் முடுங்கடி. வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குடி. எல்லாரும் போய் சேர்ந்து போய் சந்தோஷமா இருந்துட்டு வரலாடி. ஒரு டூர் அடிச்சு வரவாண்டி. இது மே மாசம் இல்லையா? மே மாசம் டூர் அடிச்சு வரவும் தெரியாதோ? ஏட்டி போன வருஷம் நம்ம எங்க போனோம்? ஊட்டி கொடைக்கானல் சுத்தணும். பாரு, நம்மளுக்கு அங்க கேம் ஸ்டார்ட் பண்ணாங்க தெரியாதோ? அங்க இருந்தா கூப்பிட்டுருக்காங்க. அங்க இருந்தா நம்மளுக்கு எல்லாம் டிக்கெட் கொடுக்குறாங்க. அவங்களே வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க. நம்ம கொஞ்சமா பணம் போட்டா போதும், நம்ம எல்லாரும் ஃபாரின் போயிட்டு வந்துடலாம். சரியா? எல்லாரும் ஃபேமிலியோட வாங்க. அதை சொல்றதுதான் உங்களை கூப்பிட்டேன். சரி சரி, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நான் கிளம்புறேன். நீங்களும் போய் உங்க ஃபேமிலி கிட்ட போய் சொல்லிட்டு கிளம்புற வழியை பாருங்க. டிக்கெட் விசா எல்லாமே நான் பாத்துக்கிறேன். நீங்க கிளம்புனா மட்டும் போதும் டி.
அக்கா, நேத்து வரைக்கும் நான் சோகமா இருந்தக்கா. என்ன பண்றதுன்னு எங்க மாமியார் கொடுமை ஒரு பக்கம் தாங்க முடியல. இந்த வீட்டுக்கு ஒரு மருமகன் வந்து வந்திருக்காளேக்கா, அவ கொடுமை அதை விட தாங்க முடியலக்கா. இவ்வளவு முன்னாடி எப்படி உயர்ந்து காட்டுறதுனே தெரியல. அதை விட எங்க மாமியார் ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்து எனக்கு கொடுத்துருக்குக்கா. அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறமா எனக்கு இவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு என் வாழ்க்கையில. அந்த குழந்தை நல்ல குழந்தைக்கா. இப்பதான் நான் யோசிக்கிறேன், என் மாமியார் எனக்கு ஒரு நல்லது பண்ணிருக்குக்கா. ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்து எனக்கு கொடுத்துருக்கு. அந்த குழந்தையோட நீ இருட்டி சொல்லியிருக்கு. ஏக்கா, அந்த குழந்தை வந்த நேரமா என்னமோ தெரியல, அதான் நான் ஃபாரின் போறேன். ஏக்கா, என் குழந்தையோட நான் வரலாமாக்கா?
வரலாம் டி. ஃபேமிலி எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை பேர் வரலாம். அதான் இப்ப சொன்ன, ஃபேமிலி எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை பேர் வரலாமே. ஒன்னும் ஒன்னும் குறைச்சல் கிடையாது. கூட்டிட்டு வாங்க குழந்தைய. நானும் உங்க குழந்தைய பார்க்கணும் ஆசையா இருக்கு. சரி சரி டி, எனக்கு வேலை இருக்கு டி, சீக்கிரம் போயிட்டு வாங்க டி. எல்லாம் எடுத்து வச்சுக்கோ டி. ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்க டி. இவ்வளவு கிட்ட பேசுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டேன். என்ன இருந்தாலும் எல்லாருக்கும் சந்தோஷமா தானே இருக்கும். ஃபாரின் போகணும்னாலே ஆச்சரியம் தானே. எனக்கே நம்ப முடியல, அவ்வளவு எப்படி நம்புவாளுங்க? பாவம் வந்துட்டு போறாளுங்க. சரி சரி, நம்ம போய் கிளம்புற மேலே பார்ப்போம். ஹலோ மக்களே, இது மாதிரி உங்க வீட்டில் நடந்திருக்கா? ஃபாரின் போகணும், இல்லை வெளிநாட்டு கூட்டிட்டு போறாங்க, இல்ல ஊட்டி போறோம், கொடைக்கானல் போறோம், ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க? ஏதாச்சும் கொடுத்துருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன் எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.